JEEYO STUDIOவின் சினிமா பெட்டகம். வணக்கம். super star தலைவர் அவர்களுடைய திரைப்படம் என்றாலே அந்த அறிவிப்பிலிருந்தே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை, கியூரியாசிட்டியை ரசிகர்களுக்கு மட்டுமல்ல வெகுஜனவாசிகளுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜெயிலர் 2 முடிவடைஞ்சாச்சு, அடுத்ததாக என்ன, what next அப்படிங்கும்போது 173ல் யார் director, இது ஒரு புறம். இதற்கு இடையில் super star தலைவர் 173ல் இணையக்கூடிய இயக்குனருங்கிற பட்டியலில் பார்க்கிங் படத்துடைய இயக்குனர் அவரும் இருக்கார், ramkumar அவர்களும் இருந்திருக்கார். தலைவர் 173 இயக்குனர் யார் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. எஸ், இதுக்கு முன்னாடி டான் திரைப்படத்தில் ஏற்கனவே அன்பிற்குரிய சிவகார்த்திகேயன் சாரோட சிபி சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு வெற்றி படத்தை கொடுத்திருக்கார். இப்போ இந்த சிபி சக்கரவர்த்தி அவர்கள் தான் தலைவர் 173 அந்த திரைப்படத்துடைய இயக்குனர் அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிவானதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கதை, அவருக்கு உருவான ஒரு கதை, அவருக்கு ஏப்டான ஒரு கதையை director ராம்குமார் அவர்கள், பார்க்கிங் படத்தோட இயக்குனர் சிவகார்த்திகேயன் சாருக்கு சொல்லியிருக்காரு. அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சு போகவே இப்போ அவரோட பயணிக்கலாம் அடுத்த படத்தில் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அவரும் இருக்கார். மரியாதைக்குரிய சிம்பு சார் அவர்களோடு இயக்குனர் ராம்குமார் அவர்கள் இணைகின்றார் என்கின்ற ஒரு செய்தியும் இருந்து வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் அற்புதமான கதைகளோடு அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு படங்களை இந்த இரு பெரும் இயக்குனர்களும் ஸ்டார் வேல்யூ உள்ள ஆக்டர்ஸோட இணைஞ்சு மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போகிறாங்க, கொடுக்க போகிறாங்கிறது நிஜம். அந்த வகையில் அந்த ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றியடைய JEEYO STUDIO வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.